திறமை உள்ளது. அந்த திறமையை சங்கத்து விளையாட்டு திருவிழாவில் அன்று வெளிப்படுத்தினோம். இன்று எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. முதலாவதாக இவர் திருக்குறள் வாசித்தால் திருக்குரான் வியந்து பார்க்கும். திருக்குறள் இவருடைய மூச்சு, இவருடைய பேச்சு. சங்கத்தின் விளையாட்டு திருவிழா அன்று நீங்கள் வாசித்த திருக்குறள் கேட்டு மகிழ்ந்துள்ளோம். வாருங்கள், நம்முடைய சங்கத்தின் மூத்த உறுப்பினர் பிச்சாண்டி அவர்களே, உங்களுடைய திருக்குறள் கேட்பதற்கு ஆவலோடு இருக்கிறோம்.
நமது சங்கத்தின் சார்பாக நம்ம சங்க தலைவர் அவர்கள் பெரும் முயற்சியால் இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது அட்வொகேட் Advocate Association தலைவர் அண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்து வந்த அனைத்து உறுப்பினருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது எனக்கு முயன்றவரை ஒரு திருக்குறள் மனப்பாடமாக சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அல்லவை தேய அறப்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரூரில் உய்த்துவிடும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்பிப்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
நன்றி, நன்றி, நன்றி. அதுதான் முன்னாடியே சொல்லிட்டேன், திருக்குறள் வந்து எங்களுடைய செவிக்கு விருந்தாகவும் மருந்தாகவும் அமைஞ்சிருக்கு. பிரியாணி கூட சொல்லலாம். உங்களுடைய திருக்குறள் இன்னைக்கு வந்து பிரியாணியாக அமைஞ்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து கவிதைக்கு சொந்தக்காரர், கவிதைக்கே கவிதை கற்றுக் கொடுப்பவர், கவிதை மேல் ஆர்வம் உள்ளவர், கவிதையை தன் தாயை போல நினைப்பவர், கவிதை நாயகனே சங்கத்தின் உறுப்பினரே மரியாதைக்குரிய பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் கவிதையில் எங்களை தாளாட்ட வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ் நிகழ்ச்சியில் அடியேனையுமாய் ஒரு சிறு வாய்ப்பு தந்த அன்பு அண்ணன் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தலைவர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களை பற்றி ஒரு சின்ன ஒரு சிறப்புரை.
பெண் பெண் என்றால் அவள் சக்தி, பெண் என்றால் அவள் ஆளுமை, பெண் என்றால் அவள் இந்த வையகம். பெண் ஒரு ஆணின் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பவள். ஆம், ஒரு ஆணின் வெற்றிக்கு பெண்ணே உறுதுணையாக இருக்கிறார். பெண் என்பவள் ஒரு ஆணால் வெளி உலகத்தில் சாதனைகள் புரிய முடியாது. பெண் என்பவள் எலும்புருக்கியாக இருந்தால் ஒரு ஆணால் வெளி உலகத்தில் சாதனைகள் பல புரிய முடியாது. பெண்ணே இன்றைக்கு வெற்றிகள் புரிந்த ஆண்களை நீங்கள் கேட்டு பார்ப்பீர்களானால் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது யார் என்று நன்றாகவே தெரியும். கங்கா, யமுனா, நர்மதா போன்ற புண்ணிய நதிகள் எங்கே உருவாக்கப்படுகிறது என்றால் அதற்கு இந்த உலகத்தில் அதற்கு பெண்ணின் வடிவத்தை கொடுக்கிறார்கள். அப்பேற்பட்ட புண்ணிய நதிகள் உயர்வான இடத்தில் உருவாகிறது. உயர உயரமான சிகரங்களிலும் உயரமான கண்மலைகளிலும் உயரமான மலைகளிலும் உருவாகிறது. அந்த புண்ணிய நதிகள் நான் ஏன் உயர்ந்த இடத்தில் உருவாகிற நான் தாழ்ந்து வர வேண்டும் என்று எண்ணினால் நாம் இன்று உயிர் வாழ முடியாது. அதை தன்னைத்தானே தாழ்த்தி தாழ்வான இடங்களில் சென்று பள்ளங்களை நிரப்பி பரவி போகிற ஆறுகளாய் மாறி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாகத்தை தணித்து உயிர் வாழ வைக்கிறது. அந்த தாய்மை உள்ளத்தை கண்டுதான் நதிகளை பெண்ணின் பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் வாழ்கிற இந்த பூமியையும் இந்த தேசத்தையும் கூட பூமி மாதா, பாரத தாய் என்று அழைக்கிறார்கள். வள்ளுவன் சொல்லியிருக்கிறான், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று சொல்லி. இந்த நிலமானது தன்னை மிதிப்பவர்களை, காரி துப்புபவர்களை, இந்த நிலத்தின் மீது தாண்டவமாடுபவர்களை சகித்து தாங்கிக் கொள்கிறது. ஒரு தாய் உள்ளம் கொண்டு தாங்கிக் கொள்கிறது. அதனால தான் இந்த பூமியை பாரத மாதா என்று அழைக்கிறார்கள். பெண் இந்த உலகத்திலே மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டான் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இறைவன் மனிதனை மண்ணால் உருவாக்கினான் என்று நாம் அறிந்ததே. ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இறைவன் ஆணை மட்டும்தான் மண்ணினால் உருவாக்கினான். ஆணை மட்டும்தான் மண்ணிலே உருவாக்கினான். பெண்ணை ஆணை அயர்ந்த நித்திரையை கட்டளையிட்டு அவனுடைய விலா எலும்பை எடுத்து பெண்ணை உருவாக்கினான். பெண் என்பவள் உயிரினால் உருவானவள். பெண் என்பவள் உயிரினால் உருவானவள். அதனால்தான் உயிர்களை சுமக்கிற சக்தியை இறைவன் பெண்களுக்கு தந்தான். அதே போல் இந்த உலகத்திலே பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்வார்கள். ஆம், இந்த நாட்டின் கண்கள் பெண்கள். இறைமகன்.
நம்முடைய எம்எச்ஏ தலைவர் அவர்கள் உறுப்பினர் உரிமத் தொகை ரூபாய் மூவாயிரம் சங்கத்தின் உறுப்பினர் சேகர் அவர்களிடம் வழங்கப்படும்.
வாங்க முன்னாடி வாங்க சார். அதனைத் தொடர்ந்து கோவிந்தன் அவர்கள், roll number one sixty one Govindan. Govind sir முன்னாடி வாங்க. அதனைத் தொடர்ந்து கோவிந்தசாமி,
கோவிந்தன் சார் வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க சார், டைம்
உறுப்பினர் உரிமை தொகை கோவிந்தசாமி அவர்கள். அதனைத் தொடர்ந்து ஹரிகேசவன், ஹரிகேசவன் வந்திருக்காரா?
கொடு கொடு.
அதனைத் தொடர்ந்து ஹரிகிருஷ்ணன் ஜெயக்குமார் அவர்கள், roll number two double one.
Jayakumar sir வாங்க.
Jayaprakash roll number two one two. Jayaprakash வந்திருக்காரா? Johnson roll number two one six. Jothi roll number two one eight. Jothi. James Nayagam roll number two two zero. Jayaprakash, Harikesavan, Harikrishnan மூவரும் வரவில்லை. அவர்களுக்கு நேரடியாக வழங்கப்படும். தீப ஆராதனை காட்டலாம். ஜென்ஸ் உறுப்பினர், ஆண்கள் உறுப்பினர் இருபத்தஞ்சு வருஷமும் பெண்கள் உறுப்பினர் இருபது வருஷமும் கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு அதில் இரநூத்தம்பது பேர் லிஸ்ட் இருக்கும். அதில் பத்து பத்து பேருக்கு மாதம் மூவாயிரம்.
நீயா? இது எல்லாமே எரிய வைக்கணும். வேணுன்ட்டாரு அவர். ஒன்று போதுன்ட்டாரு. இது ரெண்டு என்ன வச்சேன்னு தண்ணி ஏழு புள்ளி தானே? புள்ளியே இல்லை. எல்லாம் நம்மளை பார்த்து தான் காப்பி அடிக்கணும்.
சாமி கும்பிட்றோம், சாமி கும்பிட்டுங்க. தீபார்த்தனை இருக்கு, எழுந்து கும்பிட்டுங்க. வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. நம்ம இது தானே பூஜை ரூம் தானே, டைம் சார். எல்லாருக்கும் இது இது காமிங்க சார், ஆராதனை காமிங்க.
எங்கப்பா விபூதி? ம் ம் எங்க விபூதி? தோழியரே, விபூதி எங்க? விபூதி ஏய், விபூதி எங்க?
விபூதி
அம்மா கொஞ்சம் சாரிம்மா.
ஆ, ஒரு நிமிஷம் யாரும் போகாதீங்க, அப்படியே உள்ள உட்காருங்க. பிரசாதம் வருது, ஒரு நிமிஷம் உட்காருங்க. ஜான் போகாதீங்க, நீங்க போனீங்கன்னா எல்லாரும் போவாங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க, இங்கே இருங்க, உள்ளே இருங்க. பிரசாதம் வந்துட்டு இருக்கு, ஒரு நிமிஷம்.
உங்களை எடுத்துட்டு ஐயா.